Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா ஃபோட்டோவில் அவங்க தான் வந்து பிரீத்திக்கு பதிலாக இனிமேல் வர போகிறாங்க இந்த சீரியலில். இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே. அந்த டைம் பார்த்தீங்கன்னா பவானி ரூம் ஓப்பனில் இருக்குது. கரெக்டாக யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சைலண்ட்டாக அந்த ரூம்குள்ளே போயிட்டு கல்யாண ஃபோட்டோ இருக்கும்ல, அதை எடுத்து பார்க்கலாம், யார் யார் வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே போயிட்டு தேடுறதுக்காக பயந்து பயந்து அப்படியே யாருமே பார்க்காத மாதிரி வந்து உள்ளே போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்த பிரீத்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உள்ளே இவங்க இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெளியே கதவை லாக் பண்ணிடுறாங்க. இப்போ பதட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐயோ லாக் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொன்னி அந்த லாக் பண்ண கதவு கிட்ட வந்து இழுத்துக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. எப்படி மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பிரீத்தி அவங்க அண்ணன் போயிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆனால் இது மாதிரி நீங்கள் இல்லைன்னு தெரிஞ்சு பொன்னி உங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாத்துக்கும் காமிப்போம், இப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் கூப்பிட்டு நிற்க வச்சு இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பவானி இல்லாதப்போ பொண்ணு பொன்னி என் ரூமுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. கதவு திறந்தா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கதவு திறக்கிறப்ப கரெக்டாக உள்ளே நிற்கிறாங்க. செம்ம ட்விஸ்ட்டாக மாட்டிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்கும்னு தெரியல, செம்மையாக போகுது. இந்த வாரம் ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே.